அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இது தகவல் அரங்கம் சமூக ஊடகம். நான் அகமது அசியாம். இலங்கையில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இப்பொழுது தேசிய பட்டியல் சம்பந்தமான விவரங்கள் போய்கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்த தேசிய பட்டியல் சம்பந்தமான விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தேசிய பட்டியல் கிடைத்திருக்கின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசனம் கிடைத்திருக்கின்றது. அந்த ஆசனம் யாருக்கு என்பதுதான் இந்த வீடியோவின் சுருக்கமாக இருக்கப் போகின்றது. எனவே வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். தேசிய பட்டியல் பாராளுமன்ற ஆசனம் என்பது கட்சிகள் எடுக்கும் வாக்குகளுக்கு அமைய கொடுக்கப்படுவதாகும். மொத்தம் இருபத்தி ஒன்பது தேசிய பட்டியல் ஆசனங்கள் பாராளுமன்றத்தில் வழங்கப்படுகின்றது. எனவே இதன்படி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி பெற்ற வாக்குகளுக்கு அமைய ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்திருக்கின்றது. பொதுவாக தேசிய பட்டியல் ஆசனம் யாருக்கு கிடைக்கும்? தேசிய பட்டியலில் பெயரிடப்பட்டுள்ளவர்களையும் ஒரு கட்சியில் போட்டியிட்டு தோல்வியுற்றவர்களையும் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்ய முடியும். இதேவேளை தங்களது வேட்பாளர் பட்டியல்களில் உள்ளடங்காத ஒருவரின் பெயரை தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்ய முடியாது என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கட்சியின் தேசிய பட்டியலில் பெயரிடப்பட்டுள்ளவர்களை தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக கட்சியின் செயலாளரினால் தெரிவு செய்ய முடியும். இது பொதுவான விடயம். இப்பொழுது நாங்கள் விடயத்துக்கு வருவோம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியானது திகாமடுல்ல மாவட்டத்தில் ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் அட்டாளச்சேனையைச் சேர்ந்த உதுமாலெப்பை ஆவார். அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் பெற்ற வாக்குகள் பதிமூவாயிரத்தி பதினாறு வாக்குகளை பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இவருடன் போட்டியிட்ட மற்ற அனைவரும் தோல்வியடைந்துள்ளார்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர்களை அவர்கள் பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் ஒழுங்குபடுத்தினால் முதலாவது இடத்தை பெறுகின்றார் உதுமாலெப்பை. அவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக நிந்தவூர் ஃபைசல் காசிம் காணப்படுகின்றார். அதற்கு அடுத்தபடியாக சம்மாந்துறையைச் சேர்ந்த எம் ஐ எம் மன்சூர் அவர்கள் காணப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக சாய்ந்தமருதைச் சேர்ந்த சிராஸ் மீரா சாஹிப் அவர்கள் காணப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக கல்முனையைச் சேர்ந்த ரஹ்மத் மன்சூர் அவர்கள் காணப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக அக்கரைப்பற்றைச் சேர்ந்த தவம் அவர்கள் காணப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக பொத்துவிலைச் சேர்ந்த அப்துல் வாசித் அவர்கள் காணப்படுகின்றார்கள். எனவே தேசிய பட்டியலானது யாருக்கு கொடுக்கப்படல் வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது, எந்த ஊருக்கு தேவை அதிகமாக காணப்படுகின்றதோ, எங்கு அதிகம் பிரச்சனை காணப்படுகின்றதோ, எவருக்கு கொடுத்தால் சிறப்பாக இருக்குமோ, எவர் ஆளுமை உள்ளவரோ அவருக்கு தான் கொடுக்கப்படல் வேண்டும்.
இது எமது பார்வையாகும். குறிப்பாக பொத்துவிலை பொறுத்தவரையில் பொத்துவிலில் அதிகமான பிரச்சனைகள் காணப்படுகின்றது. ஆகவே பொத்துவிலுக்கான பிரதிநிதித்துவம் மிக மிக முக்கியமாக காணப்படுகின்றது. ஆனால் கட்சிக்கு கிடைத்த தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினரானது யாருக்கு கிடைக்க வேண்டும் என்பது கட்சியும் கட்சி தலைமையும் கட்சியின் செயலாளரும் தான் தீர்மானிக்க வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி தான் யாருக்கு கொடுக்க வேண்டும், எந்த ஊருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை தீர்மானம் எடுக்கும். பொத்துவிலை போன்று ஏனைய ஊர்களும் தேவையுடைய ஊர்களாகவே காணப்படுகின்றது. ஆனால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்திருப்பது ஒரே ஒரு தேசிய பட்டியலாகும். அது யாருக்கு கொடுக்கப்பட போகின்றது என்பதை நான் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். இது எனது கருத்துக்களாகும். பொத்துவில் தேர்தல் தொகுதிக்கு எம்பி கிடைத்துள்ளதால் பொத்துவில் எஸ்எல்எம்சி வேட்பாளர் அப்துல் வாசித்துக்கு தேசிய பட்டியல் கிடைப்பது வாய்ப்பு குறைவாகவே காணப்படுகின்றது. எனவே பொத்துவில் தேர்தல் தொகுதிக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக எம் எஸ் உதுமாலெப்பை அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பதால் பொத்துவில் எஸ்எல்எம்சி வேட்பாளர் அப்துல் வாசித் அவர்களுக்கு தேசிய பட்டியல் கிடைப்பது வாய்ப்பு குறைவாகவே காணப்படுகிறது. அத்துடன் பொத்துவில் சார்பாக தேசிய பட்டியலில் ஏற்கனவே பெயர் குறிப்பிடப்பட்டவருக்கும் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கிடைப்பது வாய்ப்பு குறைவாகவே காணப்படுகின்றது. எஸ்எல்எம்சி கட்சியின் தேசிய பட்டியல் கிடைக்க வாய்ப்புள்ள இரண்டு தொகுதிகள், ஒன்று கல்முனை தேர்தல் தொகுதி, இரண்டாவது சம்மாந்துறை தேர்தல் தொகுதி. இரண்டில் ஒன்றுக்குத்தான் கிடைக்கும் என்பது எமது கருத்தாகும். கல்முனை தேர்தல் தொகுதிக்கு தேசிய பட்டியல் கொடுத்தால் ஏனையவர்கள் கோபித்துக் கொள்வார்கள். அதே போன்று சம்மாந்துறை தேர்தல் தொகுதிக்கு தேசிய பட்டியல் கொடுத்தால் ஏனையவர்கள் கோபித்துக் கொள்வார்கள். இதேவேளை இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் கல்முனை தேர்தல் தொகுதியைச் சேர்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிஸ் அவர்களை பாராளுமன்ற வேட்பாளராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியானது போடவில்லை. இது அம்மக்களுக்கு பாரிய ஏமாற்றத்தை கொடுத்தது. இதனால் முஸ்லிம் காங்கிரஸ் தலைமை மீது கடும் ஆத்திரத்துடன் அம்மக்கள் உள்ளார்கள். இதனால் இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் கல்முனை தொகுதியில் முஸ்லிம் காங்கிரஸ் வெற்றி பெறவில்லை. என்பிபி கட்சிதான் வெற்றி பெற்றிருந்தது. முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியானது கல்முனை தேர்தல் தொகுதியில் பலவீனமாக காணப்படுகின்றது. இதனை நிவர்த்தி செய்வதற்கு எஸ்எல்எம்சி கட்சி தலைமை மற்றும் கட்சி செயலாளர் கல்முனை தேர்தல் தொகுதியைச் சேர்ந்த யாரும் ஒருவருக்குத்தான் தேசிய பட்டியல் பாராளுமன்ற ஆசனத்தை வழங்க நினைப்பார்கள். இது எமது கருத்தாகும். கல்முனை தேர்தல் தொகுதியில் யாருக்கு வழங்குவது? பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோற்றவருக்கு வழங்குவதா அல்லது தேசிய பட்டியலில் ஏற்கனவே பெயர் போட்டு வைத்துள்ளவர்களில் ஒருவருக்கு வழங்குவதா என்பதுதான் இங்கு பிரச்சனை. கல்முனை தேர்தல் தொகுதியில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போட்ட சிராஸ் மீரா சாஹிப்புக்கு வழங்கினால் கல்முனை எஸ்எல்எம்சி வேட்பாளர் ரஹ்மத் மன்சூர் மற்றும் ஏனைய ஊர்களில் உள்ளவர்கள் கோபித்துக் கொள்ளலாம். கல்முனை தேர்தல் தொகுதியைச் சேர்ந்த ரஹ்மத் மன்சூருக்கு வழங்கினால் சிராஸ் மீரா சாஹிப் அவர்கள் கோபித்துக் கொள்ளலாம். எனவே இதனை சரி செய்வதற்கு பொதுவான ஒருவரான தேசிய பட்டியலில் பெயரிடப்பட்ட எஸ்எல்எம்சி கட்சியின் செயலாளர் கல்முனையைச் சேர்ந்த நிசாம் காரியப்பர் அவர்களுக்கு தேசிய பட்டியல் பாராளுமன்ற பதவி வழங்கப்படலாம். இது எமது தனிப்பட்ட கருத்தாகும். உங்கள் கருத்துக்களையும் இந்த வீடியோவின் கீழ் பதிவிடுங்கள். ஆனால் கட்சியானது எடுக்கும் தீர்மானத்தில் தான் இது தங்கியுள்ளது. கட்சி நினைத்தால் எந்த ஊருக்கும் தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்கலாம். இறுதியாக ஒரு விடயம், அரசியலில் விட்டுக் கொடுப்பு மிக மிக முக்கியமாகும். ஆட்சி அதிகாரத்தை பெறும்போது மகிழ்ச்சி அடைகின்ற நாம் அது கிடைக்காத போதும் நாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இறைவன் ஒன்றை தடுப்பதன் மூலம் அதைவிட சிறந்ததொன்றை எமக்கு தருவான் என்ற இறை நம்பிக்கை நாம் கொள்ள வேண்டும். இதுதான் நாங்கள் கூறும் இறுதி விடயமாகும். இது உங்கள் தகவல் அரங்கம். புத்தம் புதிய தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதுபோன்று எமது ஃபேஸ்புக் தளத்தையும் ஃபாலோ செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.